ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. இந்த வருஷத்தின் கடைசியில வந்திருக்கிறதுனால கீழ்ப்படிதல் என்று ஒரு சிறிய சத்தியங்களை பார்ப்போம். கீழ்ப்படிதல், கீழ்ப்படிதல் ஒரு பக்கம், ரெண்டாவது பூரண கீழ்ப்படிதல். ஒருவரை பார்த்து ஒரு பாய் போடுங்க சர்ச்சில் அப்படின்னு நம்ம சொல்றோம்னு வச்சுக்கோங்க, சரின்னு சொல்லிட்டு செய்வாங்க பொறுமையா, அது கீழ்ப்படிதல். இந்த ஊழியம் செய்யுங்க, அது பாயை போடுங்க சொல்லி உடனே எதை யோசிக்காம டக்குன்னு எழுப்பி டக்குன்னு செய்கிறது பூரண கீழ்ப்படிதல். அது போல யார் யாரு பூரணமாய் கீழ்ப்படிந்தாங்க பைபிள்ல? பைபிள்ல யார் யாரு பூர்ணமாய் கீழ்ப்படிந்தாங்க? கர்த்தருக்கு யார் கீழ்ப்படிந்தாங்க? தேவனுக்கு யார் கீழ்ப்படிந்தாங்க? நம்ம எப்படி கீழ்ப்படினோம்? இந்த வருஷத்துல எந்தெந்த விஷயத்துல நம்ம கீழ்ப்படிந்தோம் அல்லது கீழ்ப்படியில ஏதாவது இருந்தா நம்மளை ஆராய்ந்து பார்த்து சுத்திகரித்துக் கொள்வோம். இந்த வருஷத்தினுடைய கடைசியில நாம் பார்க்கும்போது இயேசு கிறிஸ்து முதலாவதாக இயேசு கிறிஸ்து பூரணமாய் அவர் கீழ்ப்படிந்தார் என்று நாம் பார்க்கிறோம். எபிரேயர் ஐந்தாம் அதிகாரம் எட்டாம் வசனம் ஒன்பதாம் வசனம் சிஸ்டர் படிங்க. எபிரேயர் ஐந்தாம் அதிகாரம் எட்டு ஒன்பது வசனத்துல பூரண கீழ்ப்படிதலை கற்றுக்கொண்டார்.
அவர் குமாரனாய் இருந்தும் பட்ட பாடுகளினாலே கீழ்ப்படிதலை கற்றுக்கொண்டு தாம் பூர்ணரான பின்பு தமக்கு கீழ்ப்படுகிற யாவரும் நித்திய ரட்சிப்பை அடைவதற்கு காரணராகி.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவர் குமாரனாயிருந்தும் என்று சொல்லப்படும் போது இயேசு கிறிஸ்து தேவனுடைய குமாரனா இருந்தாலும் கூட அவர் பூர்ணமாய் அவர் கீழ்ப்படிந்தார். இயேசு கிறிஸ்துவே நம்முடைய இரட்சகர், கடவுள் தேவனே அவர் கீழ்ப்படிந்திருக்க, அப்ப அவரை பின்பற்றுகிற நாம் சபை ஜனங்கள் நாமும் கூட தேவனுக்கு கீழ்ப்படிய வேண்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எப்படியா? பூரண கீழ்ப்படிதல். இயேசு பூரணமாய் கீழ்ப்படிந்தார். மரண வரைக்கும், அந்த சிலுவை வரைக்கும் போனார் பாருங்க. சிலுவை வரைக்கும், கடைசி வரைக்கும் அவர் கீழ்ப்படிந்தார். அதனால்தான் பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனத்துல இயேசு மரண வரையும் தன்னை தாழ்த்தி ஒப்பு கொடுத்து அவர் கீழ்ப்படுகிறவராக இருக்கிறார். பிலிப்பியர் ரெண்டு எட்டு, பிலிப்பியர் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனம்.
அவர் மனுஷ ரூபமாய் காணப்பட்டு மரண பரியந்தம், அதாவது சிலுவையில் மரண பரியந்தமும் கீழ்ப்படிந்தவராகி தம்மை தாமே தாழ்த்தினார்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நம்முடைய இயேசு கிறிஸ்து சிலுவையின் மரண பரியந்தமும் தன்னை தாழ்த்தி முழுமையாய் அவர் கீழ்ப்படிந்தார்.
தேவன் சொன்ன காரியங்களை அவர் செய்தார் என்று நாம் பார்க்கிறோம். ஆண்டவர் நாம மகிமைப்படுவதாக. இயேசு கிறிஸ்து சிலுவை வரைக்கும் கீழ்ப்படிந்தார். சில நேரங்களிலே நாம் கீழ்ப்படிவோம், ஆனா ஒரு மரணம் ஒரு கஷ்டம் வரும்போது நாம் பயந்துருவோம், செய்ய மாட்டோம். ஆனா இயேசு கிறிஸ்து நமக்காக முழுமையாக அவர் மரண பரியந்தம் தான் செத்தாலும் பரவாயில்லை, சிலுவையில தேவனுடைய வார்த்தைக்கு நான் கீழ்ப்படிவேன் என்று அவர் சொன்னார். ஆண்டவர் நாம மகிமைப்படுவதாக. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து அவர் கீழ்ப்படிந்தார். ஆனால் இந்த மனிதன் அவன் கீழ்ப்படிய மாட்டேங்கிறான். தேவன் மனிதனை உண்டாக்கினார். மனிதனுக்கு சில கட்டளைகளை பிரமாணங்களை கொடுத்தார். ஆனா மனிதனும் கீழ்ப்படியவில்லை என்று நாம் பார்க்கிறோம். ஆதியாகமம் புஸ்தகமும் இரண்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்துல, ஆதியாகமம் இரண்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்துல ஆதாம் தேவனுக்கு கீழ்ப்படியவில்லை.
ஆனாலும் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை புசிக்க வேண்டாம், அதை நீ புசிக்கும் நாளில் சாகவே சாவாய் என்று கட்டளையிட்டார்.
தேவன் சொல்கிறார் மனிதனை பார்த்து, இந்த பூமியில இருக்கிற இந்த ஏதேன் தோட்டத்தில் இருக்கிற எல்லா விருட்சங்களையும் நீ புசிப்பாயாக, ஆனால் நன்மை தீமை என்ற ஒரு கனி இருக்கு, அதை நீ புசிக்க வேண்டாம், அந்த கனி கிட்ட போக வேண்டாம், அந்த கனியை நீ தொட வேண்டாம், அதை பார்க்க வேண்டாம், அதை புசிக்க வேண்டாம் என்று சில பிரமாணங்களை கொடுக்கிறார். ஆனாலும் இந்த மனிதன் இவர்கள் என்ன செய்தார்கள்? தேவனுடைய பிரமாணத்தை மீறி அந்த கனியை பார்க்கவும் அதை தொடவும் அதை புசிக்கவும் ஆரம்பித்தார்கள். அந்த நாளிலே மனிதனுக்கு மரணம் சம்பவிக்கிறார். அவர் சொல்கிறார், நீ புசிக்க நாளிலே நீ மரணம் அடைவாய். அவன் புசித்த போதோ அவனுடைய ஆவிக்குரிய ஆத்துமா மரணம் அடைந்தது. பின்பாக அவனுடைய சரீரம் கூட தொள்ளாயிரத்தி முப்பது வயதிலே அவன் மரித்தான். மனிதன் மரிக்க வேண்டும் என்று தேவனுடைய விருப்பம் இல்லை. மனிதன் சாக வேண்டும் என்று தேவனுடைய விருப்பம் இல்லை. மனிதன் தேவனை ஆராதிக்க வேண்டும். ஒரு பரிசுத்த சந்ததியை உண்டாக்கி, ஒரு பரிசுத்த கூட்டத்தை உண்டாக்கி தேவனை ஆராதித்து அவர்களை பரலோகத்தை கொண்டு போய் தன்னுடைய பரிசுத்த ஸ்தலத்துல பரலோகத்தில் வைக்க வேண்டும் என்று தேவனுடைய அநாதி திட்டம். நீ தொட வேண்டாம், அந்த கனியை புசிக்க வேண்டாம், அதை பார்க்க வேண்டாம் என்று தேவன் சொன்னார். ஆனால் இவர்களோ அதை செய்யாமல் தேவன் சொன்ன பிரமாணத்தை மீறி அந்த கனியை பார்த்து பேசி தொட்டு புசித்தார்கள். அப்பொழுது அவர்கள், நீ புசிக்கும் நாளிலே சாகவே சாவாய் என்று மரண தண்டனை தேவன் கொடுக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அருமையானவர்களே, நாம் இந்த வருஷத்தின் கடைசியில வந்திருக்கிறோம். தேவன் சொன்ன காரியத்தை நாம் ஒப்பு கொடுத்து செய்திருக்கிறோமா? தேவன் சொன்ன காரியத்தை நாம் கீழ்ப்படிந்திருக்கிறோமா? அல்லது தேவன் சொன்ன விஷயங்களிலே நாம் அதை கீழ்ப்படியாமல் போய்விட்டோமா? நீ புசிக்கும் நாளிலே சாகவே சாவாய், அந்த மரத்து பக்கம் போகாத, அதை புசிக்காதே என்று சொன்னார்.
ஆனால் அவர்கள் புசித்தார்கள், கீழ்ப்படியவில்லை. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பரலோகத்தை விட்டு இந்த பூமியிலே அவர் கீழ்ப்படிந்தார். மரண பரியந்தமும் இயேசு சிலுவையிலே கீழ்ப்படிந்தார். ஆனால் இந்த ஆதாம் ஏவாள் மனிதர்களோ தேவனுடைய பிரமாணத்தை மீறி கீழ்ப்படியாமல் மரணத்துக்குள்ளே போனார்கள். நம்ம இந்த உலகத்திலே பார்க்கிறோமே, அப்பா அம்மா பிள்ளைகளை பார்த்து நைட்ல சொல்லுவாங்க, மொபைல் ஆஃப் பண்ணு, மொபைல பார்க்காத, ஆஃப் பண்ணு, பார்க்காத, தூங்குன்னு. ஆனா ஒரு சிறிய பையன் அவன் கீழ்ப்படியாமல் அவன் சார்ஜில போட்டுக்கொண்டு அவன் மொபைலை பார்த்து கொண்டே இருந்தான். அப்பா அம்மா எல்லாம் தூங்கிவிட்டார்கள், அவன் மட்டும் தூங்கவில்லை. அவன் சார்ஜிலையும் போட்டுக்கொண்டு அவன் கேம் ஆடிட்டே விளையாடிட்டு கொண்டிருக்கிறான். அப்பொழுது அந்த நேரத்துல நடு ராத்திரி டமால் என்று மொபைல் வெடிச்சு அந்த சிறிய பையன் சிதறி அவன் மரித்து போனான். தாய் தகப்பன் சொல்லுகிறார்கள், நீ மொபைலை நீ இரவுல கேம் கேம் ஆடாத, மொபைலை நோண்டி கொண்டு பார்க்காதே, சார்ஜ் போடாத, வெடிச்சிடும், உனக்கு ஏதாவது ஆயிடும் என்று தாய் தகப்பன் சொன்னாலும் அந்த பிள்ளை கேட்கவில்லை. கடைசியில மொபைல் வெடிச்சு அந்த குழந்தை மரித்து போனது. அருமையானவர்களே, இதுதான் தேவன் சொல்லுகிறார், நீங்கள் இந்த கனியை புசிக்கலாம், மொபைல் வைத்துக் கொள்ளலாம், மொபைல் நீங்கள் யூஸ் பண்ணலாம், மொபைல்ல பேசலாம், எல்லா கனிகளை சாப்பிடலாம், ஆனால் அதுக்கு மேலாக மொபைலுக்குள்ளே போகாது என்று சொல்கிறது போல, நீ அந்த தோட்டத்தில் இருக்கிற அந்த நன்மை தீமை கனியை புசிக்காத, நீ புசிக்க போது சாகவே சாவாய். சில விஷயங்களிலே ஆண்டவர் நமக்கு ஒரு பிரமாணத்தை கொடுக்கிறார். அந்த பிரமாணத்தை மீறி நாம் செய்யும் பொழுது நமக்கு கஷ்டங்கள் வருகிறது. ஆண்டவர் இன்றைக்கு கூட தீர்க்க தரிசனத்தில் சொல்கிறார், நீ யாரை நோக்கி பார்க்கிறாய்? இந்த வருஷத்தின் கடைசியில வந்திருக்கிறோம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சிலுவை நோக்கி ஓடி வருகிறோமா, அல்லது இந்த உலகத்தை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறோமா? நீ யாரை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறாய் என்று ஆண்டவர் சொன்னார். அருமையானவர்களே, ஜனவரி மாதத்திலிருந்து இந்த டிசம்பர் மாதம் முடிய போகிறது. நீங்கள் யாரை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறீர்கள்? உங்களுக்கு முன்பாக இருக்கிற இயேசுவை நோக்கி ஓடுகிறாயா, அல்லது இந்த உலகத்தில் இருக்கிற மனிதர்களை அழிந்து போன காரியங்களை குறித்து அந்த நன்மை தீமையான ஒரு பொருளை கண்டு நீ ஓடிக்கொண்டிருக்கிறாயா? நீ அந்த பழத்தை புசிப்பாயானால் நீ சாகவே சாவாய், மரணம் உன்னை தொடரும். ஆனால் நீயோ தேவனுடைய தோட்டத்திலே இருந்து கர்த்தரை போல, இயேசுவை போல நீ கீழ்ப்படிவாயானால், கர்த்தருக்கு பூர்ணமாய் கீழ்ப்படிவாயானால், சிலுவை நோக்கி நீ ஓடி வருவாயானால், ஆண்டவர் உன்னை மரண தருவாயிலிருந்து உன்னை பாதுகாக்க வல்லவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா.
எப்படிப்பட்ட சூழ்நிலையா இருந்தாலும், எப்படிப்பட்ட வியாதியா இருந்தாலும், எல்லாரும் உன்னை கைவிடப்பட்டாலும், எல்லாரோட கைவிட்டாலும், டாக்டர் மருத்துவர் உன்னை கைவிட்டாலும், நீ இயேசுவை தேடி வருவாயானால் அவர் சிலுவையிலிருந்து உன்னை பாதுகாக்க வல்லவராக இருக்கிறார். கர்த்தருடைய வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படியும் போது தேவன் நம்மளை ஆசீர்வதிக்கிறார். அருமையானவர்களே, வேதத்திலே பார்க்கிறோம், கீழ்ப்படியாமையினாலே நமக்கு வருகிறதான பெரிய பிரச்சனைகள். ஆதியாகமம் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் பதினேழு பதினெட்டு பத்தொன்பதாம் வசனத்திலே இந்த ஆதாம் ஏவாள் கீழ்ப்படியாமையினால் அந்த தோட்டத்தை விட்டு தேவன் துரத்துகிறார் என்று நாம் பார்க்கிறோம்.
பின்பு அவர்
ஆதியாகமம் மூணு பதினேழு பத்தொன்பது.
பின்பு அவர் ஆதாமை நோக்கி, நீ உன் மனைவியின் வார்த்தைக்கு செவி கொடுத்து புசிக்க வேண்டாம் என்று நான் உனக்கு விலக்கின விருட்சத்தின் கனியை புசித்தபடியினாலே பூமி உன் நிமித்தம் சபிக்கப்பட்டிருக்கும். நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் வருத்தத்தோடு அதன் பலனை புசிப்பாய். அது உனக்கு முள்ளும் குறுக்கும் முளைப்பிக்கும். வெளியின் பயிர் வகைகளை புசிப்பாய். நீ பூமியிலிருந்து எடுக்கப்பட்டபடியால் நீ பூமிக்கு திரும்பும் மட்டும் உன் முகத்தின் வேர்வையால் ஆகாரம் புசிப்பாய். நீ மண்ணாய் இருக்கிறாய், மண்ணுக்கு திரும்புவாய் என்றார்.
ஆண்டவர் அவருடைய வார்த்தையை கீழ்ப்படிவோமானால் நமக்கு ஜீவனும் சமாதானம் தருகிறார். அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் போவனால் ஒரு ஸ்டேட்மெண்ட் மரண தண்டனையை கொடுக்கிறார். இந்த நாட்களிலே அப்படிதானே அரசாங்கத்திலே கூட போலீஸ்காரர்கள், ஐபிஎஸ் போலீஸ்காரர் சொல்லுகிறார், நீங்கள் திருந்தினால் நல்லது, அல்லது உங்க பாஷையிலே நாங்கள் பேசுவோம், உங்க பாஷையிலே நாங்கள் சொல்லிக் கொடுப்போம் என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். நீ மனம் திரும்பினால் நல்லது, இல்லைனால் நீங்க மன திரும்ப வைப்போம், உங்களை திருத்துவோம், செய்ய வேண்டிய காரியங்களை நடவடிக்கை எடுப்போம் என்று இன்றைக்கு அரசாங்கம் கூட ஐபிஎஸ் போலீஸ்காரர்கள் சொல்லுகிறார்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதோட அர்த்தம் என்ன பிரியமானவர்களே? இந்த பிரமாணத்தை அவர் ஏற்கனவே தேவன் சொல்லுகிறார், நீங்கள் மனம் திரும்பி கீழ்ப்படிந்தால் தேசத்தின் நன்மையை புசிப்பீர்கள். நீங்கள் மனம் திரும்பி கீழ்ப்படிந்தால் ஏதேன் தோட்டத்தினுடைய பல விருட்சங்களை புசிப்பீர்கள். நீங்கள் மாட்டேன் கீழ்ப்படியாமல் போனால், நன்மை தீமை கனியை புசித்தால், நீங்கள் ஏதேன் தோட்டத்திலே நீங்கள் நியாயத்தீர்ப்புக்குள்ளே தண்டனைக்குள்ளே நீங்கள் போவீர்கள். அவர் சொல்கிறார், நீ புசிக்க நாளிலே நீ சாகவே சாவாய். மரண தண்டனை. அருமையானவர்களே, மரண தண்டனை நமக்கு வேண்டாம், சாபம் நமக்கு வேண்டாம், கஷ்டம் நமக்கு வேண்டாம், எந்த ஒரு பிரச்சனை நமக்கு வேண்டாம். நாம் ஆண்டவர் சொல்வதை கீழ்ப்படிந்தால் அதுவே நமக்கு போதும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அந்த சிஸ்டர் சாட்சியில சிஸ்டர் சூசன் அவர்கள் சொன்னார்கள், என் கூட பிறந்தவங்க, என் கூட இருந்தவங்க, என் கூட யாருமே இல்லை, எல்லாம் செத்துட்டாங்க. உன் கூட பிறந்தவங்க செத்துட்டாங்க, உங்க அப்பா அம்மா செத்துட்டாங்க, யாருமே கிடையாது, நான் மட்டும்தான் ஒருவர். அவங்களும் சாகிறதுக்கு போன வருஷம் மூணு பேரு செத்துலான்னு தான் அவங்க ஒரு நாள் சொன்னாங்க என்கிட்ட கூட, ஐயா நாங்க மூணு பேர் சாக போறோம். அது ஒரு என்னடா அது மூணு பேர் சாக சாதாரணமா சொல்றாங்க. ஏன்னா அவ்வளவு பிரச்சனை, அவ்வளவு கஷ்டம். எல்லாம் சொல்லுவாங்க, ஐயா சபைக்கு வரோம், ஐயா நாங்க அங்க போறோம், ஐயா நாங்க இங்க போறோம், ஐயா பீச்சுக்கு போறோம்னுவாங்க. இவன் ஐயா நான் சாக போறோம் சாதாரணமா சொல்றாங்க அப்படின்னு. கர்த்தர் அவங்களை ரட்சிப்பு கொடுத்து சத்தியத்துக்கு அவங்க கீழ்ப்படிந்தாங்க. எவ்வளவு குறைகள் இருந்தாலும் ஞானஸ்தானத்துக்கு கீழ்ப்படிந்தாங்க, சத்தியத்துக்கு கீழ்ப்படிந்தாங்க, வசனத்துக்கு கீழ்ப்படிந்தாங்க, சபைக்கு கீழ்ப்படிந்தாங்க. அதனால எல்லா குறைகளை அகற்றி கர்த்தர் மரண தண்டனையிலிருந்து விடுதலாக்கி கர்த்தர் அவங்களுக்கு ஜீவனும் சமாதானத்தை கொடுத்து அவங்களை ஆசீர்வதித்திருக்கிறார். கைகளை தட்டி ஆண்டவர் நாமத்தை மகிமைப்படுத்துவோமாக. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஒரு வார்த்தை சொன்னாங்க, எங்க குடும்பத்துல இருக்கிற சாபம், எங்க குடும்பத்துல சாபம் இருக்கு. ஏன்னா அப்பா செத்துட்டாங்க, அம்மா செத்துட்டாங்க, கூட பிறந்தவங்க எல்லாரும் செத்துட்டாங்க, யாருமே இல்ல, நான் ஒண்டிதான். அவங்கள சாகறதுக்கு ரெடியா இருந்தாங்க. என்ன சொன்னாங்க கடைசியா? சாபம், சாபம் பின் தொடர்கிறது. உண்மை பிரியமானவர்களே, அநேகரை சாபம் தொடர்கிறது. ஆசீர்வாதம் இல்லாமல், வசதிகள் இல்லாமல் முன்னேற முடியவில்லை, ஒரு காரியத்தை செய்ய முடியவில்லை, ஒரு தொழில் செய்தா நஷ்டம், ஒரு வேலைக்கு போனா நஷ்டம், ஒரு வீட்டுக்கு போனா பிரச்சனை, எங்க போனாலும் பிரச்சனை. ஆண்டவர் சொல்லுகிறார் இல்லையா, நீ கீழ்ப்படியாவிட்டால் முள்ளும் குறுக்கும் எங்க போனாலும் உன்னால பிரச்சனை, உன்னால தேசமே பிரச்சனை, உன்னால நாட்டுக்கு பிரச்சனை, நீ எந்த வீட்டுக்கு போனாலும் அந்த வீட்டு பிரச்சனை. ஆதாமுடைய காரியம் கர்த்தருக்கு கீழ்ப்படியாமையினாலே ஆதாமை பார்த்து சொல்கிறார், நீ எந்த இடத்துக்கு போனாலும் உன்னால பிரச்சனை வந்து கொண்டே இருக்கும், முள்ளும் குறுக்கும், நீ காலை வைக்க முடியாது, முள்ளு குத்தும், ஒரு இடத்துல இருக்க முடியாது, ஒரு இடத்துல வாசம் பண்ண முடியாது, உன் சொந்த பந்தம் எங்க நாட்டை தேசத்துல இருக்கவே முடியாது, உன்னால பிரச்சனை வரும். அது மேல இருந்த சாபம். அந்த சாபத்தை முறிக்க வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய குடும்பத்தில் இருக்கிற சாபத்தை முறிக்க வேண்டும் என்று சொன்னால், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கீழ்ப்படிந்தாலே சிலுவையிலே சாபம் முறிக்கப்படுகிறது. இயேசப்பா சிலுவையிலே சாத்தானுடைய தலையை நசக்கினார். ஏழு ஜென்மம், பத்து தலைமுறைகள், பல விதமான சாபங்களை இயேசு சிலுவையிலே சுமந்தார். அந்த சாபத்தை இயேசு சிலுவையிலே எடுத்துக் கொள்கிறார். எப்படிப்பட்ட ஒரு சாபமா இருந்தாலும் சபைக்கு வரும்போது, சபையில சுத்திகரிக்கப்படும் போது, ஞானஸ்நானம் எடுக்கும் போது, பரிசுத்த ஆவியின் அபிஷேகம் வரும்போது ஆண்டவர் நம்முடைய சாபத்தை லாபமாக மாற்றி விடுகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆதாமுக்காக ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கிறார். நீ கீழ்ப்படியாமனாலே அவர் என்ன சொல்றார், நீ போராடலாம் உன் பிரச்சனை முள்ளு குறுக்கும். அது மட்டுமல்ல, தோட்டத்தை விட்டு துரத்தி விடுகிறார். தோட்டம் என்று சொன்னாலே சபை.
இந்த உலகத்திலே ஒரு அடைக்கலமான ஒரு இடம், சுகமான ஒரு இடம், பாதுகாப்பான ஒரு இடம் என்று சொன்னால் தான் தேவனுடைய சமூகம். எல்லா இடங்களிலும் எல்லா இடத்திலும் பிரச்சனைகள், கர்த்தருடைய சமூகத்திலே அங்க பாதுகாப்பு இருக்கிறது. உன்னதமானவர் மறைவில் இருக்கிற ஒரு அடைக்கலம், அவர் சேட்டையின் கீழே இருக்கிற ஒரு அடைக்கலம், தேவனுடைய நிழல்ல இருக்கிற ஒரு அடைக்கலம். இதுதான் ஒரு அடைக்கல பட்டணம். இங்க வந்தா நமக்கு ஆறுதல் கிடைக்கும். ஆனால் இந்த ஆதாமை கொண்டு வந்து தேவன் தோட்டத்துல வச்சார், சபையில வச்சார். அவனும் கீழ்ப்படியாம இருந்ததுனாலே தேவனே கொண்டு வந்து வச்சு கடைசியில தேவனே சபையை விட்டு வெளியே விரட்டுகிறார். அருமையானவர்களே, கர்த்தர் நம்மளை விட்டு அகற்றாத அளவுக்கு, கர்த்தர் நம்மளை விட்டு விரட்டாத அளவுக்கு நம்ம மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இந்த கடைசி நாட்களிலே நாம் என்ன நிலவரத்தோடு இருக்கிறோம்? அந்த தோட்டத்திலே நாம் இருக்கிறோமா, அல்லது தோட்டத்தை விட்டு நாம் வெளியே போகிற ஒரு சூழ்நிலை? ஆண்டவர் கீழ்ப்படியாவிட்டால் கர்த்தர் என்ன செய்வாராம்? தோட்டத்தை விட்டு அவரே அனுப்பிடுவார். நம்ம சில நேரங்களில் சொல்லக்கூடும் இல்லையா, வருஷத்தின் கடைசியில ஒரு சிலர் ஐயோ அவங்க வரலையே, ஆண்டவருக்கு கீழ்ப்படியில்லைனால் தோட்டத்தை விட்டு அவர் விரட்டி விட்டால் நம்ம என்ன செய்ய முடியும்? நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது. தோட்டம் தோட்டத்துல கீழ்ப்படியாதவர்கள் இருக்க முடியாது, அவரை விரட்டி விட்டுருவார். கீழ்ப்படிகிறவர்களை தோட்டத்துல பாதுகாத்துக் கொள்வார். நம்ம ஆண்டவருக்கு கீழ்ப்படிவோமாக. ஹல்லேலூயா. யாரோ எப்படி அதை பற்றி நாம், நம் குடும்பம், நாம் ஜனங்கள், நம்ம பிள்ளைகள் கர்த்தருக்கு கீழ்ப்படிவோமாக. கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஆமென். நம்ம என்ன செய்ய வேண்டும்? மரண வரைக்கும் நம்ம ஒப்பு கொடுக்க வேண்டும். எபிரேயர் இரண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்துல படிக்கும் போது இயேசு மரணத்துக்கு கீழ்ப்படிந்து ஒப்பு கொடுத்தார். எபிரேயர் ரெண்டு ஒன்பது.
உத்திரத்தின் நிமித்தம் மகிமையினாலும் கனத்தினாலும் முடிசூட்டப்பட்டதை காண்கிறோம்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். மரண வரைக்கும் இயேசு கீழ்ப்படிந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கு. அருமையானவர்களே, அவர்கள் கீழ்ப்படிந்ததுனாலே நம்முடைய வாழ்க்கையிலே சொல்லுவாங்க, முதல் கீழ்ப்படி, அதுக்கப்புறம் மேல்படி. கீழ்ப்படிந்தா போதும், கர்த்தர் மேல கொண்டு வந்துட்டே இருப்பார். அப்ப ஆண்டவருக்கு நாம் கீழ்ப்படுகிறோமா? சத்தியத்துக்கு நாம் கீழ்ப்படுகிறோமா? உபதேசத்துக்கு கீழ்ப்படுகிறோமா? சபைக்கு கீழ்ப்படுகிறோமா? சபை நடத்துற ஊழியக்காரர்களுக்கு கீழ்ப்படுகிறோமா? அப்பா அம்மா கீழ்ப்படுகிறோமா? ஸ்கூல்ல டீச்சர்களுக்கு கீழ்ப்படுகிறோமா? சண்டே ஸ்கூல்ல கீழ்ப்படுகிறோமா? கர்த்தரை கொடுத்த ஊழியத்துல, அந்த ஊழியத்துல கீழ்ப்படுகிறோமா? அருமையானவர்களே, நாம் யாருக்கு கீழ்ப்படுகிறோம் என்று இந்த வசனத்தில் நாம் சொல்லப்பட்டு கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நாம் அப்படி கீழ்ப்படிந்தார். இயேசு கிறிஸ்து அவர் கீழ்ப்படிந்தனால கலாத்தியர் எட்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்துல நம் சாபத்தை மறைக்க அவர் சாபமானார். நம்முடைய சாபத்தை அவர் எடுத்துக்கொண்டார். கலாத்தியர் எட்டு பதிமூணுல வாசிக்க வேண்டாம். அதே நேரத்தில் ஏசாயா சாரி ஏசாயா ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்துல, நாம் துக்கத்தை, அந்த துக்க சுமையை அவர் சுமந்தார், இயேசு சுமந்தார். நம்முடைய துக்கத்தை அவர் சுமந்து விட்டார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அருமையானவர்களே, இங்கே சங்கீதக்காரன் சொல்கிறான், வசனத்துக்கு கீழ்ப்படிய வேண்டும். சங்கீதம் நூத்தி மூணாம் சங்கீதம் இருபதாம் வசனத்திலே வசனத்துக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்று சொல்லப்பட்ட படிங்க. நூத்தி மூணு இருபது.
கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு அவருடைய வசனத்தின்படி செய்கிற பலத்த சௌரியவான்களாகிய அவருடைய தூதர்களே, அவரை ஸ்தோத்திரியுங்கள்.
அவருடைய வசனத்தை கேட்டு கர்த்தருடைய வசனத்தை கீழ்ப்படிய வேண்டும். பிரியமானவர்களே, கர்த்தருடைய வார்த்தை கீழ்ப்படிய வேண்டும். சில வசனங்கள் நமக்கு வெளிப்படும் போது ஆஹ் நமக்கு தான் ஆசீர்வாதமான வசனம், நமக்கு தான். அதே சில வசனங்கள் நம்மள ஒருவேளை அதை குத்துதுன்னா அது எனக்கு இல்ல, ஆஹ் யாரு அது யாருக்கு அவர் சொல்றாரு, அது யாருக்கோ அவங்களுக்கு தான், இவங்களுக்கு தான், ஆஹ் பாஸ்டர் உன்னதான் சொன்னாரு, அடுத்த ஆளை காட்டி விட்டுருவாங்க. அடுத்த ஆள காட்டி கொடு, பாஸ்டர் உன்னதான் சொன்னாரு. யாராவது உங்ககிட்ட பாஸ்டர் உன்னதான் சொன்னாருன்னு சொன்னா நீங்க அப்படியே திருப்பி சொல்லுங்க, என்ன சொல்ல, பாஸ்டர் உன்னதான் சொன்னாரு. சிலர்லாம் அப்படி பண்ணி விட்டுருவாங்க. வசனம் ஒரு ஆளுக்கு அல்ல, வசனம் சபையில இருக்கிறவங்க. அது மாத்திரமல்ல, சபையில இருக்கிற ஜனங்களை காட்டிலும் வெளியே இருக்கிற ஜனங்கள் நிறைய பேர் கேட்டுக்கொண்டிருக்காங்க. வெளியே நோட்டு எழுதுறாங்க, டைரியில எழுதுறாங்க, நம்ம சொல்ற வசனங்கள்லாம் வெளியே எழுதுறாங்க. நம்ம என்ன சொல்றோமோ வெளியே கேட்டுக்கொண்டிருக்கிறாங்க பப்ளிக்ல வெளியே ஜனங்க. அருமையானவர்களே, நீங்கள் கவனித்துக் கொள்ளுங்க, வசனம் என்பது ஒரு ஆளுக்கு இல்ல, ஏதோ ஒரு விசுவாசிக்கு அல்ல, உனக்கு தான் உனக்கு தான் சொன்னாரு, உனக்கு தான் இல்ல, எல்லாருக்கும் சேர்த்துதான், எல்லாருக்கும் சேர்த்துதான் ஆண்டவர் வசனத்தை சொல்கிறார். காது உள்ளவன் கேட்க கடவன், காது உள்ளவன் கேட்க கடவன். கேட்போமானால் நம்முடைய வாழ்க்கையில வெளிச்சம், கேட்போமானால் நம்முடைய வாழ்க்கை ஆசீர்வாதம், கேட்போமானால் நாம் முன்னேறி போக முடியும். கீழ்ப்படிந்தால் ஆண்டவருடைய ஊழியத்திலும் சபையிலும் மேலே ஏறி போய் கொண்டே இருக்கலாம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நம்ம கீழ்ப்படுகிற ஜீவியமானது பாருங்க, எபே எபேசியர் இரண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்துல கீழ்ப்படியாத ஒரு ஜீவியம் அது சாபமாகவே மாறுகிறது. எபேசியர் ரெண்டு ரெண்டு படிங்க.
அவைகளில் நீங்கள் முற்காலத்திலே இவ்வுலக வழக்கத்திற்கேற்றபடியாகவும் கீழ்ப்படியாமையின் பிள்ளைகளிடத்தில் இப்பொழுது கிரியை செய்கிற ஆகாயத்து அதிகார பிரபுவாகிய ஆவிக்கேற்றபடியாகவும் நடந்து கொண்டீர்கள்.
ஆ ஆ நீங்கள் பாருங்க, கீழ்ப்படியலன்னா பிசாசு பிள்ளைகளா மாறுவீங்கன்னு சொல்றாரு. ஆகாயத்தின் பிரபு, விழுந்து போன ஆவி பிசாசு. கீழ்ப்படியாதவர்கள் பிசாசு பிள்ளையாக மாறிவிடுகிறார்கள், கீழ்ப்படுகிறவர்கள் கர்த்தருடைய பிள்ளையாக மாறிவிடுகிறார்கள். அப்போ கீழ்ப்படியாம ஆண்டவர் ஒரு வார்த்தை சொன்னா நம்ம அது கீழ்ப்படியாமல் போனால், ஆண்டவருடைய ஒரு ஊழியத்தை கொடுத்தால் அது கீழ்ப்படியாமல் போனால், ஆண்டவருடைய ஒரு பொறுப்பை கொடுத்தால் அது கீழ்ப்படியாமல் போனால், ஆண்டவருடைய வேலையை கொடுத்தால் அது கீழ்ப்படியாமல் போனால் நாம பிசாசு பிள்ளைகளாக மாறிவிடுவோம்.
நம்ம வாழ்க்கையில முதல் முதல் விழுகையே அதுதான். கர்த்தர் சொன்ன காரியத்தை செய்யாமல் போவது, கர்த்தர் சொல்வதை காரியத்தை கீழ்ப்படியாமல் போவது, ஆண்டவர் என்ன சொல்கிறாரோ அதை செய்யாமல் போவது. அவர் சொல்கிறார், நீ மனம் திரும்பினால் ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்நானம் எடுப்பாய். நீ மாட்டேன், மனம் திரும்ப மாட்டேன் மாட்டேன் என்று சொன்னால் பட்டயத்துக்கு இரையாவாய், நியாய தீர்ப்பு அடைவாய் என்று சொல்லப்படும். நியாய தீர்ப்பு அடைவாய். ஒரே வசனத்துல ரெண்டு இருக்கு, கொஸ்டின் அண்ட் ஆன்சர் ரெண்டு இருக்கு, ஒரே வசனத்துல ரெண்டு. நீ மனம் திரும்பினால் கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பாராக, மனம் திரும்பாமல் போனால் நீ நியாய தீர்ப்பு அடைவாயாக என்று சொல்லப்பட்டிருக்கு. அருமையானவர்களே, ரெண்டு காரியங்கள் பாருங்க. அப்ப கீழ்ப்படிதல் எவ்வளவு முக்கியம் அங்க பார்க்கிறோம். ஒன்னு சாமுவேல் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனத்துல பலியை பார்க்கிலும் கீழ்ப்படிதல் எவ்வளவு உத்தமம். ஒன்னு சாமுவேல் பதினைந்தாம் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனத்துல படிக்கிறோம்.
அதற்கு சாமுவேல், கர்த்தருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படுகிறதை பார்க்கிலும் சர்வாங்க தகனங்களும் பலிகளும் கர்த்தருக்கு பிரியமாயிருக்குமோ? பலியை பார்க்கிலும் கீழ்ப்படிதலும் ஆடு ஆட்டுக்கடாக்களின் இனத்தை பார்க்கிலும் செவி கொடுத்தலும் உத்தமம்.
பாருங்க, பலியை பார்க்கிலும் கீழ்ப்படிதல் உத்தமம். சிலர் பலி செலுத்துவாங்க, சிலர் காணிக்கை கூட செய்வாங்க, கொடுப்பாங்க, தசம பாகம் கொடுப்பாங்க, காணிக்கை கொடுப்பாங்க, சபைக்கு வருவாங்க, ஆனா கீழ்ப்படிய மாட்டாங்க. பலியை பார்க்கிலும் கீழ்ப்படிதல் உத்தமம் சொல்லப்பட்டிருக்கு. சபைக்கு வருவாங்க, ஆனா சொல்றதை கீழ்ப்படிய மாட்டாங்க, கர்த்தருடைய வார்த்தை கீழ்ப்படிய மாட்டாங்க, சபையினுடைய கட்டுப்பாடுக்கு கீழ்ப்படிய மாட்டாங்க, எல்லா விஷயங்களிலும் கீழ்ப்படிய மாட்டாங்க. சிலர் மொபைல் ஆன் பண்ணாதுன்னு சொன்னா கீழ்ப்படிய மாட்டாங்க, மொபைல பார்க்காதுன்னு சொன்னா கீழ்ப்படிய மாட்டாங்க, மொபைல மெசேஜ் அனுப்பாதன்னு சொன்னா கீழ்ப்படிய மாட்டாங்க. இப்படி எல்லாம் சில விஷயங்கள் இருக்கு. இப்ப ஆண்டவர் நமக்கு என்ன சொல்லுகிறார்? கர்த்தருக்கு கீழ்ப்படிவோமானால் நம்முடைய வாழ்க்கையில மேலேறி போய்கொண்டே இருப்போம். இன்னொரு ஒரு வசனத்தை சொல்லி முடிக்கிறேன். எபிரேயர் பதிமூணாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்துல நடத்துகிறவர்களுக்கு நாம் கீழ்ப்படிய வேண்டும். எபிரேயர் பதிமூன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனம்.
உங்களை நடத்துகிறவர்கள் உங்கள் ஆத்துமாக்களுக்காக உத்தரவாதம் பண்ணுகிறவர்களாய் விழித்திருக்கிறவர்கள் ஆனபடியால் அவர்கள் துக்கத்தோடே அல்ல சந்தோஷத்தோடே அதை செய்யும்படி அவர்களுக்கு கீழ்ப்படிந்து அடங்குங்கள்.
அவர்கள்
அவர்கள் துக்கத்தோடே அப்படி செய்தால் அது உங்களுக்கு பிரயோஜனமாய் இருக்க மாட்டாதே.
ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அங்க தெளிவா சொல்லப்பட்டிருக்கிறது, உங்களை நடத்துகிறவர்கள் ஊழியக்காரர்கள், பாஸ்டர்கள், உங்களை நடத்துகிறவர்கள் யாரா இருந்தாலும் அவர்களுக்கு கீழ்ப்படிந்தால் அவர்கள் உங்க ஆத்மாவுக்கு உத்தரவாதம்.
ஊழியக்காரங்களுக்கு சபையை குறித்து ஒரு உத்தரவாதம் இருக்கு. விசுவாசிகள் ஜெபிச்சாலும் ஜெபிக்காவிட்டாலும் தூங்கினாலும் அது பிரச்சனை இல்லை. ஊழியக்காரங்க தூங்குவதற்கு முன்னே சபைக்கு ஜெபிக்கணும், அது கடமை, இது உத்தரவாதம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அருமையானவர்களே, நேற்று இரவு கூட நான் பன்னெண்டு மணிக்கு அப்படி தூங்கலாம் என்று பார்க்கும்போது தூக்கம் வரவில்லை. ஜெபிக்க ஆரம்பித்து மூணு மணி ஆகிவிட்டது. மூணு ஜெப ஆர ஜெபிக்க ஆரம்பிச்ச உடனே பார்த்தா திடீர்னு பார்த்தா மூணு மூணு நேற்று இரவு மூணு மணி வரைக்கும் ஜெபம் பண்ணிட்டு தான் சபைக்காக ஜெபம் பண்ணிக்கிட்டு மூணு மணி வரைக்கும் நான் தூங்கல, அதுக்கு மேலதான் தூங்கினேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அருமையானவர்களே, சபையை நடத்துகிறவர்கள் ஆத்துமாக்களை உத்தரவாதம், சபைக்காக, ஜனங்களுக்காக, தேவ பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிற உத்தரவாதம் இருக்கிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சபையை ஒரு வாரத்துல ஒரு நாள் நடத்திட்டு அதுக்கப்புறம் நான் போய் வேலைக்கு போயிட்டால் உங்களோட உத்தரவாதம் எனக்கு என்ன? மூணு மணி வரைக்கும் தூங்காம ஜெபம் பண்ணிட்டு சம்டைம் படுக்கலான்னு பார்த்தா நாலரை மணிக்கு அஞ்சு மணிக்கெல்லாம் விசுவாசிகள் போன் பண்ணுவார்கள். புதிய ஆத்துமாக்கள் விசுவாசிகள் பண்ண மாட்டாங்க, எனக்கு தெரியும் உங்களுக்கு. இந்தந்த டைம்ல ஐயா இருப்பாரு, இந்தந்த டைம்ல தூங்குவாரு, இந்தந்த டைம்ல விசுவாசிகள். புதிய ஆத்மா தெரியாது. ஒரு புதிய ஆத்மா மூணே முக்கால் அடிக்குது, இன்னொரு விசுவாசி நாலே காலுக்கு அடிக்குது, தூங்குறது மூணு மணிக்கு. அப்ப என்னதான் செய்யறது? அது உத்தரவாதம். போன் எடுக்க தான் செய்யறோம். சில நேரத்துல திருப்பி பார்த்து நம்ம கூப்பிடவும் ஆரம்பிக்கிறோம். சில நேரத்துல சைலண்ட்ல போட்டாங்க. உங்களை நடத்துகிறவர்களுக்கு உத்தரவாதம் இருக்கு, உங்களை நடத்துகிறவர்களுக்கு ஒரு உத்தரவாதம் இருக்கு, உரிமை இருக்கு. ஆனா நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? ஜனங்கள் உங்களை நடத்துகிற ஊழியக்காரர்களுக்கு, நடத்திப்புக்காரர்களுக்கு நீங்கள் கீழ்ப்படிய வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கு. எத்தனை பேர் நாம் இந்த வருஷத்துல ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்திருக்கிறோம், ஊழியக்காரர்களுக்கு கீழ்ப்படிந்திருக்கிறோம், சபைக்கு கீழ்ப்படிந்திருக்கிறோம்? ஒருவேளை நீங்க கீழ்ப்படியாமல் இருந்தால் போகட்டும், கர்த்தர் உங்களை மன்னிப்பார். ஆனா இன்னும் ஒரு வாரம் இருக்கு உங்களுக்கு. இந்த ஒரு வாரத்துக்குள்ள ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்து நம்ம கீழ்ப்படிந்து எந்தெந்த விதத்துல நாம் குறையா இருக்கிறோம் என்று நாம் ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் இந்த கீழ்ப்படியாமையிலிருந்து கர்த்தர் நம்மளை விடுதலை ஆக்குவார். தன்னை தானே கீழ்ப்படிந்தவரா இயேசு கிறிஸ்து வந்தார் சிலுவைக்கு. எந்த விஷயத்திலே நாம் கீழ்ப்படியவில்லை? சத்தியத்துக்கு கீழ்ப்படியவில்லையா? வசனத்துக்கு கீழ்ப்படியவில்லையா? உபதேசத்துக்கு கீழ்ப்படியவில்லையா? கர்த்தருடைய காரியங்களுக்கு கீழ்ப்படியவில்லையா? சபைக்கு கீழ்ப்படியவில்லையா? கர்த்தருடைய ஊழியத்துக்கு கீழ்ப்படியவில்லையா? கர்த்தருக்கே கீழ்ப்படியவில்லையா? நம்மளை நடத்துகிற ஸ்கூல்ல இருக்கிற டீச்சர், ஹெட் மாஸ்டர் கீழ்ப்படியவில்லையா? வீட்டுல இருக்கிற அப்பா அம்மா கீழ்ப்படியவில்லையா? அருமையானவர்களே, உங்களை நடத்துகிற அப்பா அம்மாக்கு நீங்க கீழ்ப்படுகிறீங்களா? ஸ்கூல்ல இருக்கிற டீச்சர் கீழ்ப்படுகிறீங்களா? சபையில இருக்கிற ஊழியக்காரர்கள் கீழ்ப்படுகிறீங்களா? கீழ்ப்படிந்தால் தான் உங்களுக்கு மேல்படி.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஸ்கூலுக்கு, காலேஜுக்கு, வேலைக்கு கரெக்டான நேரத்துக்கு நம்ம போயிட்டு இருக்கிறோமே. சபைக்கு மட்டும் ஊழியக்காரர் வாரம் வாரம் சொல்றாரு இத்தனை மணிக்கு வந்துருங்க, ஆனா நம்மளால வர முடியலையே. அதுவும் கீழ்ப்படியாமை தான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அருமையானவர்களே, இந்த வருஷத்துல ஏதாவது நம்ம கீழ்ப்படியாம இருந்தால் கர்த்தர் கிட்ட சுத்திகரிப்பை பெற்றுக்கொண்டு, ஆண்டவரே என்னை ஒப்பு கொடுக்கிறேன், நான் கீழ்ப்படிவேன், இனி நான் கீழ்ப்படிவேன் என்று ஆண்டவர்கிட்ட சொல்வோமாக. கண்களை மூடுவோம். இந்த கூட்டம் முடிவடைக்கும் முன்னே இந்த வருஷத்தின் கடைசியில வந்து கொண்டிருக்கிறோம். கர்த்தருக்கு பூர்ணமாய் கீழ்ப்படிவோமாக. கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிவோமாக. எதிர்த்து பேசாமல், குறை சொல்லாமல். எத்தனை இந்த வருஷத்துல எத்தனை முறை எதிர்த்து பேசி இருக்கிறோம், எத்தனை முறை நம்ம குறை சொல்லி இருக்கிறோம். போகட்டும், ஆண்டவர் உன்னை மன்னிப்பாராக. ஒப்பு கொடுப்பாயாக. உன்னை ஆண்டவருடைய நடத்தி போய் ஒப்பு கொடுப்பாயாக. கர்த்தருடைய கிருபைக்கு ஒப்பு கொடுப்பாயாக. ஆண்டவரே, இனியாவது நான் இந்த கடைசி நேரத்துல நான் கீழ்ப்படிவேன் ஆண்டவரே, நான் கர்த்தருக்கு கீழ்ப்படிவேன் ஆண்டவரே. நாங்கள் ஊழியர்களுக்கு கீழ்ப்படிவோம், அப்பா அம்மா கீழ்ப்படிவோம், ஸ்கூல்ல டீச்சருக்கு கீழ்ப்படிவோம், வேலை செய்யற இடத்துல ஓனருக்கு கீழ்ப்படிவோம். எதுவா இருந்தாலும் நாங்கள் கர்த்தருக்குள் கீழ்ப்படிவோம் ஆண்டவரே என்று சொல்லும் போது இயேசு தன்னை தானே கீழ்ப்படிந்தவராய் சிலுவையில் ஒப்பு கொடுத்தார். ஆதாம் கீழ்ப்படியாமல் சாபத்துக்குள்ளே போனான். நீங்கள் கர்த்தருடைய வார்த்தை கீழ்ப்படியாமல் போனால் ஆசீர்வாதங்களை பெற்றுக் கொள்ள முடியாது. பிரியமானவர்களே, இந்த வேளையிலே அருமையான சகோதரனே, சகோதரியே, நீ ஆண்டவருக்கு கீழ்ப்படிவாயென்றால், சத்தியத்துக்கு கீழ்ப்படிவாயென்றால், வசனத்துக்கு கீழ்ப்படிவாயென்றால், சபைக்கு கீழ்ப்படிவாயென்றால் கர்த்தருடைய ஆசீர்வாதங்களினாலே நிரப்புவாராக. ரபாகசுலமான சகமானியா.